ஒரு நாள் தற்செயலாக வந்து செல்லில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த COCOMAX அப்படிங்கிறது வந்துச்சு. ஆரம்பத்தில் வந்து இந்த இருக்கு பாருங்க, அதாவது வண்டு விழுந்துச்சா என்னானே தெரியாமல் இருந்துச்சு. தெரியாமல் வந்து இப்படி இந்த மாதிரியே ஆச்சு. இந்த மாதிரி ஆகும்போது இதுக்கு எங்கேயுமே மருந்தே இல்லைன்ட்டாங்க. எங்கே கேட்டாலும் மருந்து இல்லைன்ட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம மருந்தை ஊற்றின பிறகு இது மாதிரி இருந்த மரம் இங்கே வாங்க இப்படி மாறிடுச்சு. அதே மாதிரி இதில் மெயினாக என்னென்னா இந்த வெள்ளை பூச்சி. இந்த வெள்ளை பூச்சி வந்து அது நான் வந்து மோனோகுரோட்டோபாஸு, ட்ரைசில் அப்படி ஏதோ மருந்துலாம் அடித்து பார்த்தேன். ஆனால் எதுலேயுமே சரியாகலை. இப்போ இதை நான் 2 தடவை தான் ஊற்றிருக்கேன். நம்ம மருந்து இப்போ 2 தடவை தான் ஊற்றிருக்கேன். 2 தடவையிலையும் அது ஆட்டோமேட்டிக்காக அது பூரா காலியாகி உள்ளேருந்து வர்றது பச்சையாயிருச்சு. ஓம் நமச்சிவாயா, சிவாய நமக. என் பேர் வந்து இளையராஜா. நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா விராலிமாயன்பட்டி ஊர் அது. அங்கே இருக்கேன் நான். என் சொந்த ஊரும் இதுதான். இப்போ நான் வந்து படிச்சிருக்கிறது வந்து எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன். என் ஒய்ஃப் வந்து டீச்சராக இருக்காப்புல, ஹெச்எம்மா. நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து பிஸ்னஸ் லைனில் வந்துட்டேன். எனக்கு வந்து குவாரி இருக்குது. அது போக அந்த நிலம்லாம் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இங்கே பக்கத்தில் நிறையா வந்து தென்னை வச்சுருக்காங்க. அதில் நம்மளும் தென்னை வைப்போமே அப்படின்னு வச்சேன். இந்த தென்னை மரத்துக்கு வந்து கெமிக்கலாக நிறையா கொடுத்து பார்த்தேன். அது எல்லாமே வந்து அந்த வெள்ளை பூச்சி விழுகிறதெல்லாம் வந்து சரி பண்ணவே முடியல. அதுக்காக நிறையா செலவழிச்சிட்டேன். ஒரு நாள் தற்செயலாக வந்து செல்லில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த COCOMAX அப்படிங்கிறது வந்துச்சு. நான் எதையுமே ஏதாச்சும் ஒன்றை பார்த்தோன்னே அதை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு நினப்பேன். அப்போ இதுக்கு நான் பேசணுன்னே அங்கேருந்து சொன்னாங்க அவங்க, நாங்கள் டோர் டெலிவரி பண்ணிடுறோம் அப்படின்னு. சரி அனுப்புங்க அப்படின்னு. அனுப்புங்கன்னொடனே 2 தடவை தான் கொடுத்துருக்கேன். அந்த வெள்ளைப்பூச்சி காலியாகிடுச்சு. இப்போ தென்னை மரத்துக்குனுடைய மெயின் ஃபால்ட்டே வந்து வெள்ளைப்பூச்சி தான். அந்த வெள்ளைப்பூச்சி போயிடணும். அதுக்கடுத்து வந்து இந்த வண்டு விழுகிறது போகணும். இது ரெண்டையும் இது செஞ்சிருது. அப்புறம் மரம் வந்து பச்சை கலராக வர ஆரம்பிச்சிருச்சு. முதல் எல்லோவானது, எல்லோவானாலே அது காலியாக போகுதுன்னு அர்த்தம். இப்போ பச்சை கலராக வந்துருச்சு. அப்போ நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சந்தோஷத்தில் அப்புறம் அடிக்கடி இப்போ 3 தடவை வாங்கிட்டேன். எங்கள் மண் வந்து ரொம்ப ட்ரையான ஏரியா. இதுலேயே இப்படி வருதுன்னா கொஞ்சம் நல்ல நிலத்துலலாம் மிக சிறப்பாக வரும். இந்த கொக்கோமேக்ஸை பயன்படுத்தினீங்கன்னா மற்ற செலவு கம்மி, நம்ம விவசாயத்துக்கு உற்ற ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டான ஃப்ரெண்டாகவும் இந்த COCOMAX இருக்கும். ஓம் நமச்சிவாயா. நன்றி. ஆரம்பத்தில் வந்து இந்த இருக்கு பாருங்க, அதாவது வண்டு விழுந்துச்சா என்னானே தெரியாமல் இருந்துச்சு. தெரியாமல் வந்து இப்படி இந்த மாதிரியே ஆச்சு. இந்த மாதிரி ஆகும்போது இதுக்கு எங்கேயுமே மருந்தே இல்லைன்ட்டாங்க. எங்கே கேட்டாலும் மருந்து இல்லைன்ட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம மருந்தை ஊற்றின பிறகு இது மாதிரி இருந்த மரம் இங்கே வாங்க இப்படி மாறிடுச்சு. இந்த மாதிரி மாறிடுச்சு. அதே மாதிரி இதில் மெயினாக என்னென்னா இந்த வெள்ளை பூச்சி. இந்த வெள்ளை பூச்சி வந்து அது நானும் வந்து மோனோகுரோட்டோபாஸு, ட்ரைசில் அப்படி ஏதோ மருந்தெல்லாம் அடித்து பார்த்தேன். ஆனால் எதுலேயுமே சரியாகலை. இப்போ இதை நான் 2 தடவை தான் ஊற்றிருக்கேன். நம்ம மருந்து இப்போ 2 தடவை தான் ஊற்றிருக்கேன். 2 தடவையிலையும் அது ஆட்டோமேட்டிக்காக அது பூரா காலியாகி உள்ளேருந்து வர்றது பச்சையாயிருச்சு. ஆனால் எங்கள் மண், இந்த மண் வந்து ரொம்ப ட்ரை ஏரியா, அதிகமாக உரம் இல்லாதது. ஆனால் அப்படி இங்கிட்டு பாருங்கள், அது மருந்து இப்போ இப்படி ஆயிடுச்சு. எல்லாம் ஒரே காலத்தில் எடுத்தது தான், எல்லாம் இதே மாதிரி ஆயிடுச்சு. இதுலேயும் வந்து எங்களுக்கு சிறப்பாக வந்துடும்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. நல்லா எல்லாருக்கும் பயன்படுறதை வந்து எல்லோரும் செய்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுங்க. அதனால் அவங்களும் வளர்ச்சி அடையட்டும், பயன்பெறட்டும். நன்றி.